மாநாடு மூலம் 3819 கோடி ரூபாய் மதிப்புள்ள 23 ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். ஜெர்மனியில் முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கின்றன. இதனால் தமிழ்நாட்டில் 15,000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்று எதிர்பார்ப்பதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி நாட்டிற்கு அவர் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் ஜெர்மனி பயணத்தில் 26 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் 7020 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனிக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். இந்த நிலையில் ஜெர்மனி முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் 3819 கோடி ரூபாய் மதிப்புள்ள 23 ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த முதலீடுகள் மூலம் தமிழ்நாட்டில் 15,000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் என்று எதிர்பார்ப்பதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார்.